செடியாயவள் வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானை வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார் ஜீயர் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்த அன்னர் பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்த அலை சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடினீர் வெங்கடவர்க்கென்ன விதி என்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனுடைய தனிப்பெரும் கருணையினால் மார்கழி மாதத்தின் திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரத்தை இன்று அனுபவிக்க உள்ளோம். இந்த அற்புதமான நல்ல வாய்ப்பை வழங்கியிருக்கக்கூடிய ஸ்ரீ சக்ரா பக்தி சேனலுக்கும் அருமை நண்பர் ஹரிபாஸ்கர் அவர்களுக்கும் ஆன்மீக உள்ளங்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி இப்போ நம்ம பாசுரத்துக்குள்ள போகலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிக்கும் கலியே துயிலேழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேழாய், செப்பென்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்கொள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய். இது இன்றைய பாசுரம். இப்போ நம்ம பதினெட்டு பத்தொன்பது இருபது, இன்னைக்கு இருபதுல இருக்கோம். பதினெட்டுல பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நப்பின்னை பிராட்டியை இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. அந்த நப்பின்னை பிராட்டி சாட்சாத் நீலாதேவியினுடைய அம்சம், அதாவது ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவின்னு சொல்றாங்க. சார் அப்ப மகாலட்சுமி, மகாலட்சுமியினுடைய வடிவங்கள் தான் இவங்க எல்லாமே, ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி எல்லாம். அப்போ அந்த நப்பின்னை பிராட்டிய பதினெட்டாவது பாயிண்ட்ல அட்ரஸ் பண்ணாங்க. பத்தொன்பதாவது பாட்டுல நம்முடைய பெருமாளை அழைச்சாங்க. ரெண்டுத்துக்கும் வேலை நடக்கலை, கதவை யாரும் திறக்கலை. உடனே இருபதாவது பாசுரம் வரும்பொழுது ஆண்டாள் யோசிக்கிறா, பெருமாளை தனியாக கூப்பிட்டு பார்த்தோம், தாயாரை தனியாக கூப்பிட்டு பார்த்தோம், ஒன்றும் நடக்கலை. பெருமாள் இல்லாமல் தாயார் இல்லை, தாயார் இல்லாமல் பெருமாள் இல்லை அப்படின்ற ஒரு உயர்ந்த தத்துவத்தின் அடிப்படையில் இந்த பாசுரத்தில் பார்த்தீங்கன்னா மொதல் நாலு வரி பெருமாளையும் பின்னாடி இருக்கிற நாலு வரி தாயாரையும் அழைப்பதாக அமைந்த அற்புதமான பாசுரம். சரிங்க, இப்போ நம்ம பாட்டுக்கு போயிடலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, தேவர்களை சொல்லுவோம் இல்லையா, முப்பது முக்கோடி சொல்றோம் இல்லைங்களா. அப்போ தேவர்கள் அனைவருக்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு என்ன பண்றாராம் பெருமாள், ஓடி சென்று அருள் புரிகிறாராம். அதுவும் எப்படி, அவர்கள் அழைக்கும் முன்பாக நினைத்த மாத்திரத்திலே ஓடி போய் அருள் புரிகிறாராம். முப்பத்து மூவர் அமரர்க்கு, அமரர்னா தேவர்கள், முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று உடனே ஓடி போற நீ. அங்க பொய்கையில கால் வச்ச கஜேந்திரன் ஆதி மூலமே அப்படின்னு தான் அலறினான். அவன் மாதவா, கேசவா, கோவிந்தா, vishnu, மதுசூதனா, திருவிக்ரமா, பாண்டுரங்கா, பக்தவச்சலா, பரந்தாமா, எந்த மந்திரமும் சொல்லலை. ஆதி மூலமேன்னா, ஆதி மூலமே அப்படின்னும் பொழுது அந்த கஜேந்திரன் என்ற யானைக்கு உலகின் முழு முதற் பொருளே என்றுதான் அதுக்கு பொருள். ஆதி மூலமேன்னா முதன்மையானவனேன்னு அர்த்தம். நீ என்ன பண்ண, ஓடி வந்துட்ட. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரகலாதன்னா ஓடி போற இல்லையா? இப்படி உன்னுடைய அடியார்கள் தேவர்கள் எல்லாருக்கும் ஓடி சென்று அருள் புரிகிறாய், எங்களை கண்டுக்கவே மாட்டேன்ற. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிக்கும் களியே துயிலெழாய். கப்பம்னா நடுக்கம், அவர்களுடைய பயம், நடுக்கம், இதை விரட்டுற. இங்க நாங்களும் நடுக்கத்தில் தான் இருக்கிறோம். ஏன்? மார்கழி மாச பனி குளிரு தாங்க முடியல, எல்லாம் பச்சை தண்ணி தலையை மொண்டு ஊத்திண்டு எப்படி வந்து நிக்கிறோம், விட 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 விடன்னு குளிர்ல விடவெடுத்து நிக்கிறோம். எங்களுடைய நடுக்கத்தை நீ போக்கணும் இல்லையா? கப்பம் தவிக்கும் களியே துயிலழாய். களி என்றால் மிடுக்கானவன் என்று பொருள். மிடுக்கான பெருமாளே, எங்களுடைய நடுக்கத்தை நீ நீக்கணும் இல்லையா, வரணும் இல்லையா, துயிலழாய். அப்புறம் என்ன சொல்றாங்க? செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பமுடையாய் திரளுடையாய். செப்பம், செப்பம் என்றால் நேர்மை என்பது பொருள். இப்ப பெருமாள் எப்பவுமே நேர்மையானவன், நியாயமானவன் அப்படின்றத நம்ம ராம அவதாரம் உள்ளிட்ட அவதாரங்கள்லாம் பார்த்துருக்கோம். செப்பமுடையாய் திரள் உடையாய், மிகச்சிறந்த வலிமை வாய்ந்தவன், தோள் வலிமை மிக்கவன், வீரம் நிறைந்தவன். அப்போ செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செற்றார்னா பகைவர், பகைவருக்கு வெப்பம் கொடுக்கும். வெப்பம்னா பயத்தை கொடுக்கக்கூடியவன் நீ. என்ன பார்த்தா சும்மா அதிர்து இல்லைன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பார்த்த உடனே அதிரணும், பார்த்த உடனே பயப்படணும், உன்னை பார்த்தாலே அப்படியே பயம் வரணும். ஏன்னா நான் நரசிம்ம அவதாரம் உபன்யாசத்திலேயே சொல்லியிருப்பேன், நரசிம்மர் வந்து தூணை பிளந்து கொண்டு அப்படி வந்த உடனே தேவர்கள் எல்லாம் அலறிட்டாங்களாம், யாரும் கிட்டேயே வரல. அவங்க அலறி அவங்க ஓரங்கட்டி பயந்து நின்னா பரவாயில்ல, பெருமாளுடைய தேவியான ஸ்ரீ மகாலட்சுமியை பார்த்து பயந்த ஒரே அவதாரம் நரசிம்ம அவதாரம். பக்தர்களுக்கே இந்த கதின்னா எதிரிகளுக்கு என்ன கதி யோசிச்சு பாருங்க. அப்போ செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும், பயத்தை கொடுக்கும் விமலா துயிலழாய். சரி, பயத்தை கொடுக்குறானே, அப்ப ரொம்ப பயங்கரமான ஆளா பெருமாள்? இல்ல, விமலா துயிலழாய். அடுத்த வேர்டை எப்படி போட்டிருக்காங்க பாருங்க ஆண்டாள். விமலான்னா தூய்மையானவன் அர்த்தம். அழகா ஆழ்வார் சொல்வார், அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த. அந்த பாசுரத்துல பார்த்தீங்கன்னா விமலன் அப்படின்னு வரும். விமலன்னா மலன், மலம்னா அழுக்கு, விமலன்னா அழுக்கின்மை, தூய்மைன்னு அர்த்தம். தூய்மையான விமலான்னு கூட பேர் வச்சிருப்பாங்க, விமலன்னு கூட பேர் வச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கு பொருள் தூய்மையானவனே.
விமலா துயிலழாய். இப்ப கண்ணனை எழுப்புறதுக்கு நாலு வரி பண்ணிட்டாங்க. அடுத்த நாலு வரிக்கு ஹீரோ முடிஞ்சது, ஹீரோயின் கிட்ட வந்துட்டாங்க, தாயார்கிட்ட. என்ன பாருங்க, செப்பென்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள். செப்பெண்ண மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள், அழகியான திருமார்பை உடைய தாயாரை சொல்லிட்டு சிறுமருங்குள், செவ்வாய் சிறுமருங்குள், அழகிய திருவாய், செக்க செவந்திருக்கும் செவ்வாய், அந்த செவ்வாயை உடைய நப்பின்னையே சிறு மருங்குள், அழகிய மென்மையான சிறுத்த சிறிய இடை உடையவளே அப்படின்னு அர்த்தம். அப்போ செப்பெண்ண மென்மலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். நப்பின்னை சரி, நங்காய். நம்ம இந்த பத்திரிகையெல்லாம் போடும்போது நம்பி நங்கைன்னு போடுவாங்க பாருங்க, அதுக்கு என்ன பொருள் சார்? ஆம்பளையா இருந்தா நம்பின்னு போடணும், பெண்ணா இருந்தா நங்கைன்னு போடணும், அது அர்த்தம் கரெக்ட். ஆனா நங்கை என்று சொன்னால் பெண்மை முழுமையாக பெற்றவள், அந்த பெண்களுக்கே உரிய அந்த எல்லா விதமான குணங்களும் நிரம்ப பெற்றவள் அர்த்தம். அப்பதான் நங்கை. அப்போ நங்காய் திருவே துயிலழாய். திரு என்றால் மகாலட்சுமி, மகாலட்சுமி தான் குறிக்கும். அப்போ அந்த திரு, இப்ப நமக்கு குழப்பம், அதுக்கு தான் நான் முதல்லயே ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், திருநா மகாலட்சுமி நீங்க இந்த நப்பின்னை பிராட்டி நீலாதேவியினுடைய அம்சம் அப்படின்னும் பொழுது எல்லாருமே மகாலட்சுமியினுடைய பல்வேறு வடிவங்கள். அதனால திருவே துயிலழாய். இப்போ நப்பின்னை பிராட்டி கிட்ட சொல்லி அவங்கள எழுப்புறாங்க. நெக்ஸ்ட், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை. உன்னுடைய கணவனான கண்ணனை எப்படி எழுப்பணும்? உக்கமும் தட்டொலியும் தந்து. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்த கொலு வைக்கிறது இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வீட்டுல நீங்க பண்ணும் பொழுது, ஒரு நோன்பு கும்பிடும் பொழுது வீட்டுக்கு வந்த லேடிஸ்க்கு எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு சின்ன கண்ணாடி வச்சு மஞ்சா குங்குமம் வச்சு எல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. இது ஒரு மரபு, விசிறி வச்சு கொடுப்பாங்க அந்த காலத்துல. உக்கமும் தட்டொலியும். உக்கமும் என்றால் விசிறி என்பது பொருள், உக்கம் என்றால் விசிறி, தட்டொலி என்றால் கண்ணாடி என்பது பொருள். இந்த அழகிய கண்ணாடியும் விசிறியும் கொடுத்து தந்து உன் மணாளனை கண்ணனை இப்போதே நீராட்டேலோர் எம்பாவாய். இப்பயே நீ அனுப்பிவிடு. கண்ணனுடைய ஆன்மீக பக்தி என்ற வெள்ளத்திலே அவனுடன் சேர்ந்து நீராட நாங்க வந்திருக்கோம். ஒக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய். அப்ப கண்ணன் கூட சேர்ந்து அந்த பக்தி வெள்ளத்திலே நாங்களும் மிதக்க வேண்டும், கண்ணனுடைய அனுபவங்களை நாங்கள் பெற வேண்டும். இது ஏற்கனவே பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன், இது உலகியலுக்கு அப்பாற்பட்டது. என்ன சார் அஞ்சு லட்சம் பெண்கள் வந்து காத்திருக்கிறாங்கன்னா கண்ணன் ஒருத்தர் கண்ணன் ஒருத்தனையே கணவனா அடைய வேண்டும் அஞ்சு லட்சம் பெண்ணுன்னு நினைச்சாங்களா அப்படின்னா, ஒரு மெயின் விஷயம், இதை மட்டும் புரிஞ்சுக்கணும். கண்ணன் யாரு? சாட்சாத் மகாவிஷ்ணுவினுடைய அம்சம், அவதாரம். அப்ப மகாவிஷ்ணு பரமாத்மா, மற்ற எல்லாருமே ஜீவாத்மா. அது யாரா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அப்ப அவனுக்கு நம்ம ஜீவாத்மா, பரமாத்மாவாகிய மகாவிஷ்ணுவையும் ஜீவாத்மாவாகிய நம்மை போன்ற மனிதர்களையும் விலங்குகளையும் எந்த பொருள்னா இருக்கட்டும், எல்லா ஜீவாத்மாக்களையும் இணைக்கக்கூடிய பாலமாக இருப்பவள் மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியினுடைய அம்சம் தான் இந்த நப்பின்னை. அதனால அந்த அம்மா கிட்டே அப்ளிகேஷன் போடுறாங்க. உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டம் செய்ய அருள் புரிவாய்ன்னு சொல்லி, இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய்ன்னு சொல்லி இந்த பாசுரத்தை முடிக்கிறாங்க. அப்போ இந்த பாசுரத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருமாள் இல்லாம தாயார் இல்லை, தாயார் இல்லாம பெருமாள் இல்லை. நம்ம திருப்பதி போறோம், நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், நேரா பெருமாள் கிட்ட போயிடுறோம். ஆனா தாயாரை பாக்குறோம், டைமர் தான் பாக்குறோம், இல்லை வந்துடுறோம். ஆனா ஃபர்ஸ்ட் கீழே அலமேலு மங்காபுரம் தாயாரை சேவிச்சுட்டு தான் பெருமாள் போகணும். தாயார் இல்லாம பெருமாள் இல்லை அப்படின்றத மிக அழகாக நம்மாழ்வார் தன்னுடைய பாசுரத்துல சொல்லியிருக்கார். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அப்போ அகலகில்லேன், பெருமாளுடைய திருமார்பை விட்டு ஒரு நிமிஷம் கூட நான் நகரமாட்டேன்னு சொல்லி பெருமாளுடைய திருமார்பில் இடம் பிடித்திருப்பவள் எல்லாம் வல்ல தாயார் கருணை தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. அதனால வந்து தாயாரை முன்னிட்டு தான் நம்ம பெருமாளையே சேவிக்கணும் என்பது வைஷ்ணவம் சொல்லக்கூடிய மிக உயர்ந்த தத்துவம். ஆகவே இந்த இருபதாவது பாசுரத்தின் மூலம் தாயாரை முன்னிட்டு பெருமாள் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் நம்ம வணங்கணும் என்ற தகவலை சொல்லி பாசுரத்தை சொல்லி அடியை நிறைவு செய்கிறேன். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்மலை செவ்வாய் சிறுமங்கொள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள்ஜீயர் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.